ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயங்கள் நடக்குது. இந்த மாதிரி சண்டைலாம் நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலையே, கமல்ஹாசன் மாதிரியே நீங்களும் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு சில பேர் வந்து டென்ஷன் ஆவாங்க இந்த promo பார்க்கும்போது. காரணம், Vinusha பற்றி அர்ச்சனா அவர்கள் கேட்ட விஷயங்கள் வினுஷாக்காக அப்படின்னு நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். பட் கமல்ஹாசன் அன்றைக்கி வந்துட்டு ஏன் இதை நீங்கள் முன்னாடியே கேட்கல அப்படின்லாம் பேசியிருந்தார். இப்போ அதே விஷயத்தை வந்துட்டு இங்கே வினுஷாவும் பேசும்போது நம்மளுக்கு டவுட் வருது, ஒரு வேளை bigboss டீம் வந்து சொல்லி இந்த மாதிரி கேட்குறாங்களா, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் Vinusha வந்து தனியாக அர்ச்சனா கூட்டு போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்போ என்னோடய பேரை யூஸ் பண்ணி நிக்சனை நீங்கள் டார்கெட் பண்ணீங்க, இந்த விஷயத்தை அர்ச்சனா அன்றைக்கே பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் விசித்ராவும் அர்ச்சனாவும் அன்றைக்கி அந்த போர்டில் அந்த எல்இடி டிஸ்பிளேல வந்துட்டு அந்த விஷயத்த சொன்ன உடனே அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு குரல் கொடுத்தாங்க, சரிங்களா? ஆனால் வேறு யாருமே அதை பற்றி கொஞ்சம் கூட டிஸ்கஸ் பண்ணல, மற்றவங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து கேட்குறாங்க, ரைட்டு. அப்போ அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, அதை சொன்னால் கோவம் வரும்னு எனக்கு தெரியும், நேற்று என்ன கோவப்படுத்தினால இன்றைக்கி நான் ஒன்றை கோவப்படுத்துகிறேன் பாரு அப்படின்னு ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக நான் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கங்கன்ற மாதிரி அவங்க வைக்கிறாங்க. இப்போ Vinusha வந்து எனக்கு அது பிடிக்கலங்க, அதுக்கப்புறம் சாரி சொல்லிவிட்டு மக்கள் மறந்துடுவாங்கன்னு வேறு சொல்லிட்டீங்க அப்படின்னா, இல்லைங்க அவன் சின்ன பையங்க பயந்துட்டான் அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்போது, ஏங்க எனக்கு அவனுக்கு ஒரு வயசு தாங்க டிஃப்ரெண்ட்ன்றாங்க. எது ஒரு வயசு தான் டிஃப்ரெண்ட்டா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அர்ச்சனா வந்துட்டு it's over விட்டுருங்க அப்படின்னா, இல்லை it's over நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் அதில் விக்டிமாக இருக்கனே அது எப்படி அப்படின்ற மாதிரி வந்துட்டு டென்ஷனாக அவங்க வந்துட்டு பேசுகிறது கொஞ்சம் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அர்ச்சனாவுக்கும் இருக்கும், நமக்கும் இருக்கும். ஆஸ் வெல் அஸ் Nixon இதை பார்த்தாருன்னா ரைட்டு, அப்போ இதுலேருந்து நம்ம ஒரு கேம் ஆரம்பிச்சுக்கலான்ற மாதிரி நினச்சிருப்பாப்புல. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இங்கே Vinusha வந்து அர்ச்சனா இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்குறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன விஷயங்கள் தோணுது? அது மட்டும் இல்லாமல் இங்கே இவங்களோட பிரச்சனைக்கு ரெண்டே பேர் தான் குரல் கொடுத்தாங்க, ஒன்று Vichithra, ஒன்று ஒன்று அர்ச்சனா. அவங்களுக்கே இந்த நிலைமை. ரைட்டு, உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.